விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோட பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. தனுசு ராசிக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது?
என்னங்க வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கும்? ஏன்னா அர்த்த அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பெறுது. ஐயா, இது இருந்தால் கூட நீங்கள் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் மட்டும்தான் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. உறுதியாகவே சொல்றேன், உண்மையே சொல்றேன், எனக்கு வேணாங்க, பணம் வரல, எனக்கு கால்ஸ் வரலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு வீடியோஸ் பார்க்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிற உண்மையை கொடுத்துட்டு போறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் எதனா கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அது கண்டிப்பாக கைக்கு வந்து சேர்த்துரும். இது வரைக்கும் ஏதேனும் நம்மளுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எதனா இருந்து அவை நம்மகிட்ட பிரச்சனை பண்ணாமல் ரொம்ப நாளாக ஒளிஞ்சிருந்தா அந்த பிரச்சனையெல்லாம் வெளியே வந்து நிற்கையா. உடல் உபாதைகள் எதனா நம்மளுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருந்திருந்தா, ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணியிருந்தா அந்த தொந்தரவான நோய்கள் அனைத்தும் விலகும். இந்த நேரத்தில் இதெல்லாம் கலைந்து எடுக்கக்கூடிய காலம், ஒரு மனுஷனுக்கு துன்பத்திலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய காலம். எனக்கு உறவுகளே இல்லைன்னா அந்த உறவுகான உள்ளங்கள் நம்ம கிட்ட வந்து சேரப்போகுதுங்க. நான் இது வரைக்கும் இங்கே லவ்வே பண்ணதில்லைங்க, நான் இது வரைக்கும் திருமணமே ஆவலைங்க எனக்கு வாழ்க்கையில் அப்படின்னா திருமண பாக்கியம் எல்லாம் கொடுக்க போறாரு. காதல் உறவுகள் நம்ம கிட்ட சேரப்போகுதுங்க ஐயா. ஐயா, குழந்தை பேர் இது வரைக்கும் இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்க போகுது. என்னென்ன ஐயா வேணும் உங்களுக்கு? எல்லாமே கிடைக்குதுயா. உங்களுக்கான வாழ்க்கை தரத்துல என்னென்ன வேணும் ஒரு நாலஞ்சு மாசம் பொறுத்து கொள்ளுங்கள் ஐயா. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July வரைக்கும் பொறுத்துங்க. அப்புறம் உங்க லெவல் வேறங்க. என்னென்ன வேணும், இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளே யோசனை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் எப்படி நடக்குது, யாரால இதை ஏற்ற முடியுது அப்படின்னு சொல்றக்கூடிய கேள்வியெல்லாம் எழும்பும். இதுதான் இறைவனுடைய விளையாட்டு. இதுதான் சனி பகவானுடைய எண்ணங்களும் சனி பகவானுடைய ஏற்றமும் இரக்கமும். ஏன்னா அவருடைய பாக்கிய பார்வை நம்ம மேல இது வரைக்கும் விழலைன்னா அது நம்மள மேல விழப்போகுது. ஒரு எண்பது பாகம் நன்மை தரும், ஒரு இருபது பாகம் கெடுதல் தரும் என்று தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்னன்னா கேட்கிற மாதிரி எதனா ப்ரோக்ராம் இருந்தால் அதை கொடுத்துறைங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. எதுவுமே கேட்கல, நம்மளுக்காக நாம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஐயா. எனக்கு ரெண்டு நாட்களாச்சுயா குழந்தை பேரே இல்லை சுவாமின்னு நினைக்கிறேன். என்ன இல்லாம போச்சோ அதை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிடும். எனக்கு பணமே இல்லாமல் இருந்துன்னா அதெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிடும் சாமி, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. எனக்கு நோய் நொடி இல்லைன்னா நோய் நொடியெல்லாம் ஃபில்லப் பண்ணும். நோய் நொடி ரொம்பலமா என்னை துன்பப்படுத்தினா அந்த நோய் நொடியெல்லாம் விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் என்னங்க மாத்திரை மருந்து சாப்பிடல, இதெல்லாம் எப்படி குணமாச்சுன்னே தெரியல. இறைவனுடைய பார்வையால் அவை எல்லாம் பக்குவமாய்ந்து வெளியே போயிடும். கடன் பிரச்சனையிலேருந்து நாம விடுபடுவோம், தன்னால விடுபடுவோம். அதெல்லாம் நடந்துட்டு முடிஞ்சிருயா, நீங்க பயப்படணும் அவசியம் இல்லை. இந்த பத்தாம் பார்வை அவ்வளவு சிறப்பு, அவருடைய பார்வைக்கான மதிப்பு என்பது.
உங்களை ஏற்றம் தரக்கூடிய இடத்துக்கு எத்துமே உட்கார வைப்பார். ஒரு நாலஞ்சு மாசங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், சற்று அச்சா அச்சாட்டமாக தான் இருக்கும். மார்ச்லேருந்து ஆரம்பிக்க ஒரு மூணு மாசங்கள் தொந்தரவு தர மாதிரியே தெரியும். எதையோ நம்மளை என்ன சொன்ன கத்தி கொண்டு மயக்க ஊசியே போடாமல் கத்தி கொண்டு அறக்கிற மாதிரியே ஒரு தோரணையெல்லாம் தெரியும். ஒரு மூணு மாத காலங்கள் கழித்து இதிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். வேற லெவலுங்க தனுசு ராசிக்காரங்க, இனிமேல் வேற லெவல் என்று சொல்லு. தனிப்பயிற்சி உங்களுக்கு ஏற்றம் தருமா? ஏற்றம் தரும். ரெண்டாம் அதிபதி தான் அவர் தான். நாலாம் இடத்துல சம்பந்தப்படும் போது வீடு வீடு சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் எடுக்கலைன்னா முன்னேற்றம் தரல ஐயா, அந்த இடத்துல எனக்கோ பிரச்சனை, தாயாருக்கும் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றிருந்தால் அதெல்லாம் வீடு சார்ந்த விஷயத்துல முதல் முன்னேற்றமே வீடு கட்டி முடிச்சுடுங்க. விடுங்க, தூக்கி போடுங்க. இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க போங்க. தனுசு இனிமேல் வெல்லக்கூடிய காலம் என்றே சொல்லுவேன் ஒரே வார்த்தை. சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்க ஐயா, நானே சொல்லிடுறேன். தாயாரிடத்தில் பகைமை ஏற்படும். தாயாரிடத்துல கண்டிப்பாக பகை ஏற்படும், சற்று பொறுத்து கொள்ளுங்கள். வீடு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். வீடாகட்டும், அதில் நாம் வேலை செய்யாமல் இருந்தால் அந்த வீடு மாத்திரா மாதிரி ப்ரோக்ராம் கொடுக்கும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்க ஐயா, சொந்த வீட்டுக்கு போக முடியும்னா போகலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பாக்கியத்தை கொடுத்துருவார். இந்த ரெண்டரைக்குள்ளே ரெண்டரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வீடு மாற்றங்கள், இடம் மாற்றங்கள், வண்டி வாகன போக்குவரத்து மாற்றங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. அவர் வரும்பொழுதே உங்களுக்கு அதெல்லாம் மாற்றத்தெல்லாம் கொடுத்துருவார் ஐயா, விடுங்க ஐயா. தனுசு இனிமேல் ஒளிரும் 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 ஐயா. வண்டி வாகனம் இல்லையா, வண்டி வாகனம் வாங்கி, கார் இல்லையா, கார் வாங்கிவங்க ஐயா. என்னென்ன வேணும் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டார் சனி பகவானே. ஏற்றம் தரக்கூடிய இடத்துல ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்ச பிறகு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கின்ற காலமாக இந்த காலம் தனுசு ராசிக்கு வரப்போகுது. இது வரைக்கும் துன்பத்தை நீங்கள் அனுபவித்திருந்தா அந்த துன்பமான நோயிலிருந்து நீங்க விடுதலை பெறுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த துன்பம் இனிமேல் விலகும். தாயால் ஏற்பட்டு வந்த துன்பம் விலகும். தாயார் இடத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படும். தயவு செய்து அவங்க உடல்நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும். ரெண்டுத்தையுமே பார்க்கணும். தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை லைட்டாக இருக்கும் சாமி, தயவு செய்து தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். வேலை இழப்போ வேலை சார்ந்த விஷயத்துல நம்மளை தீண்டாமை என்று சொல்ற மாதிரி நம்மளை வெட்டு வெதுக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு நாலு மாதம் கழிச்சு உங்களுக்கு ப்ரொமோஷனோட சேர்த்து உட்கார வச்சுருவாங்க. ஒரு மேனேஜர் போஸ்டிங் கொடுத்துருவாங்க ஐயா, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. என்னங்க நம்மளுக்கு லீவ் கொடுத்தா மாதிரி நம்மளை நிப்பாட்டிட்டானுங்க, இவ்வளோ தூரம் கம்பெனிக்காக உழைச்சிக்கிறேன், என்னையும் நிப்பாட்டிட்டாருங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காலம் வரும்.
திடீர்னு பார்த்தோன்னா உங்களை கூப்பிட்டு ப்ரொமோஷன் கூப்பிட்டு, ஏங்க மேனேஜராக இருந்து நீங்கள் அந்த சைட்டுக்கு போங்க, வெளியூர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க, அங்கே போய் வேலை செய்யுங்க, நீங்கள் மேனேஜராக இருங்க, எல்லாத்தையும் பார்த்துங்க, உங்களுக்கு சம்பளம் கொடுத்துறங்கன்னு பெரிய ப்ரொமோஷன் கொடுத்து பெரிய சம்பளத்தை கொடுத்து உங்களை பெரிய பேக்கப் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் நடக்க போகுதுங்க. எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்க போறார் நம்மளுக்கு. கொஞ்சம் காலம் வர வேண்டும். அந்த காலம் வந்த பிறகு எல்லா உங்களுக்கு ஈடேறக்கூடிய காலம் வந்தாச்சுங்க. தனுசு ஒளிரக்கூடிய காலம், இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாமே மாறிடும் போது நல்ல பாக்கியம் கிடைக்க போகுதுயா. ஐயா உறவுகள் இனிமேல் மேம்பட போகுதுயா. தூக்கி போடுங்க உங்க விஷயங்கள்லாம் தூக்கி போடுங்க. நல்லா இருக்க போறீங்க ஐயா, அதை தான் சொல்ல முடியும். உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலம் வந்து விட்டது. நீங்க நல்லா இருக்க போறீங்க. நல்ல காலம் உங்களுக்கு பிறந்து விட்டது என்று கூட சொல்லுவேன். ஒரு மனிதனின் வாழ்வில் ஏற்படக்கூடிய மெது மெது துன்பங்கள் எதிரானா இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் அதிகமாக இருக்குமா, கடுமையான தாக்கத்தை கொடுக்கும். வேலையில முதல்ல கை வச்சிருவாரு, வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை பண்ணிடுவாரு, முதல்ல நம்மளை வேலைக்கு போகாம பண்ணிடுவார். யார் யாரை எங்கெங்க பண்ணணுமோ அங்கங்க பண்ணிடுவார். வேலைலாம் நல்லா இருக்கும், நம்ம போய் வேலை செய்ய மாட்டோம். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. கம்பெனிலாம் திறந்துருவோம், ஆனால் கம்பெனிக்கு நம்ம போக மாட்டோம். பொருள்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுவோம், ஆனால் சேல்ஸ் பண்ண மாட்டார். எப்படி எப்படி பிரச்சனையும் கொடுப்பாரு பாருங்க அவர். ஒரு மனுஷனை என்னென்ன வகையில பிரச்சனை கொடுக்குமோ அனைத்து பிரச்சனையும் தந்தருள்வார் சனி பகவான். கர்மகாரகன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து தருவார். நம்மளை எல்லாலேயும் எல்லா லெவல்லையும் நம்மளை வச்சுக்குவார். ஒரு கண்ட்ரோல்ல வைக்கிற தெய்வம் யாரானா சனி பகவான். அனைத்து கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை இந்த பிரச்சனையில சனி பகவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். ஒரு மூன்று நான்கு மாதங்கள் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். அவரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை தானாக சரியாகி உங்கள் லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட் காலத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு என்னென்ன தேவைகள், ஏன்னா மாற்றி உட்காரும் பொழுது சீட்டு தேவைப்படுது இல்லை, கொஞ்ச நாளைக்கு தேவைப்படும். கொஞ்சம் ராவாக இருக்கிற மாதிரி தெரியும், எதுவுமே கொஞ்சம் காரம் சமாச்சாரம் மாதிரி தெரியும். இந்த நேரத்தில் லைஃப்பில் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் பெறக்கூடிய காலம், உங்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்க போறாரு. லைஃப்பில் உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் கொடுத்து வாங்கி போறீங்க. போங்கய்யா, நல்லா இருங்கய்யா. லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கின்ற காலம் என்று கூட சொல்லலாம். வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்தமான நிலைமையெல்லாம் மாறிடும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் தாங்க இனிமேல். ஜாலியாக ஊரை சுத்துங்க போங்க. இது வரைக்கும் கைகால்களில் எதனா ஒரு பிரச்சனை, எதனா வண்டி வாகனத்தில் எதனா பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் பழைய வாகனத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த கை கால்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன காயமெல்லாம் மாறிடும்.
ரொம்ப நாளாக எனக்கு துடுப்பு அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது சுவாமி, அதெல்லாம் விலகுமான கண்டிப்பாக விலக போகுது. இந்த கண் பிரச்சனை, காது பிரச்சனை எதனா இருந்தால் அந்த கால் சார்ந்த விஷயங்கள், காது சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மார்பக புற்றுநோய் எதனா இருந்திருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு விலகுவதையும், கேன்சர் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் எதனா ஒரு பொருள் நாம் விற்பனைக்காக நாம் வச்சுருந்தா அவையெல்லாம் நல்ல ஒரு சேல்ஸ் பண்ணி பெரிய லெவலில் ஒரு ஜாக்பாட் என்று சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பை பெறதான் போதும். திடீர்னு அதிர்ஷ்டங்கள் நம் கதவை தட்டுங்க. இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள்லாம் திருப்பி திருப்பி தாப்புறாரு. தனுசு ராசிக்கு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்ல காலமாக அமையப் போகிறது. உறுதியாக நீங்கள் எண்ணிக்கலாம். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லா விதமான பாக்கியத்தை நாம பெறப்போறோம், எல்லா விதமான முன்னேற்றத்தையும் நாம பெறதான் போறோம். ஒரு அபரிவிதமான வளர்ச்சி நம்ம கிட்ட வரப்போகுது. ஒரு மீடியா மீடியா சம்பந்தப்பட்ட ஒர்க் இது வரைக்கும் செய்யலைன்னா எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபீல் பண்ணி போயினே இருப்பீங்க. தூக்கி போடுங்கய்யா, உங்கள் லைஃப் எல்லாமே இனிமேல் எல்லாத்தையும் நல்லா இருக்க போகுது. தவறான விஷயங்கள் அனைத்தையும் தூக்கி எறிகின்ற காலம் என்றே சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் லைஃப் அச்சீவ்மெண்ட் டே என்று கூட சொல்லலாம். நாம் வாழ்கின்ற காலத்தில் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தாட்டக்கூடிய காலமாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிச்சு தனுசு ராசிக்கு மார்ச்சிலிருந்து வேற லெவல் அப்படின்னு கூட சொல்லுவோம். அந்த பகவானுடைய பாக்கிய பார்வை, அவங்களுடைய நேரடி பார்வை எல்லாமே உயர்வினை தரும். கண்டகச்சனி கண்டகச்சனி அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க பாருங்க, அந்த அர்த்த அஷ்டம சனி என்ற அதெல்லாம் எல்லாத்தையும் மாற்றிடும். உங்களுக்கான நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போது. கிரகங்கள் கேந்திரம் பெற்று நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உட்காரும் பொழுதெல்லாம் அரசியல் தட்ட வட்டாரங்கள் இது வரைக்கும் இல்லாதவன் தனுசு ராசிக்கார் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க அரசியல் தரப்புல போய் சேர போறாங்க. அரசாங்க தரப்புல வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பாக்கியம் கிட்ட போகுது ஐயா. ஐயா, நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த எல்லா விதமான பிரச்சனையிலும் நீங்க விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். நல்ல பயிற்சி என்றால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஏற்புடையதாக அமையப் போகிறது. தவறான விஷயங்களோ, திருடு திருடு சார்ந்த விஷயங்களோ, மது சார்ந்த விஷயங்களோ தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இரவு நேர பயணத்தை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தை அதை பயன்படுத்துங்க. அடுத்தருடைய பொருளுக்கோ பொண்ணு பொருள் என்று சொல்லக்கூடிய ஆபரணத்துக்கோ நீங்கள் ஆசைப்படாதீங்க. அது எடுத்துமோ எங்கே சேர்க்கணும், நேராக நீதிமன்றம் வரைக்கும் எடுத்து போய் விட்டுடும். அடுத்தொரு பொண்டாட்டி மனைவி மேலே ஆசைப்படுவதெல்லாம் இனிமேல் குறைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயத்தில் எந்த காரணம் கொண்டும் போகாதீங்க. ஏன்னா அதெல்லாம் தூண்டுவார், அதை தூண்டினாவே சரியாயிடும். நல்ல ஒரு முயற்சி இந்த தனுசு ராசிக்கு நடைபெற்றும் நல்ல முன்னேற்றம், மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் நீக்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.